ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரஷ்யாவை சேர்ந்த பெல்கா என்ற நாய் ஒன்று தன்னுடைய உரிமையாளர் இறந்த போதும் அவருக்காக பனியால் உறைந்த நதிக்கரையில பல நாட்களா காத்திருக்கு. இந்த நாயின் உரிமையாளர் 59 வயதுடைய ஒருவர். இவர் பனியால உறைந்து போயிருக்கக்கூடிய ஆற்றின் அருகில சைக்கிள் ஓட்டிக்கொண்டு சென்ற பொழுது அங்கிருந்த பனிக்கட்டி திடீரென உடைந்து போனதால தண்ணீர்ல மூழ்கி அந்த நபர் இறந்து போயிருக்கிறார். அந்த வழியா வந்த ஒரு நபர் அவரை காப்பாற்ற முயன்ற பொழுதும் ஆற்றில் நீரோட்டம் அதிகமாக இருந்ததால தண்ணீர்ல இழுத்து செல்லப்பட்டிருக்கிறார். மீட்பு குழுக்கள் பல நாட்கள் தேடி ஒரு வழியா உஃபா ஆற்றுல அவருடைய உடலை மீட்டிருக்காங்க. அவர் இறந்து போன பிறகும் அந்த நாயின் உரிமையாளர் கடைசியாக எந்த இடத்தில் இருந்தாரோ அந்த இடத்தில் அந்த நாய் அந்த ஆற்றங்கரையில் நின்று தன்னுடைய உரிமையாளர் திரும்பி வருவார் என நம்பிக்கையோட காத்திருக்கிறது. இந்த நாயின் உரிமையாளரின் குடும்பத்தினர் அந்த நாயை வீட்டுக்கு அழைத்து சென்ற பொழுதும் இந்த பெல்கா என்கிற நாய் மீண்டும் மீண்டும் அவரை கடைசியாக பார்த்த இடத்திற்கு திரும்பி வந்து கொண்டே இருக்கிறது. அவர் இறந்த இடத்தை விட்டு வெளியே செல்லாம இரவும் பகலும் பனிக்கட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறது அந்த பெல்கா என்ற நாய். அந்த நாயின் உரிமையாளர் இந்த பெல்காவை நாய்க்குட்டியாக இருந்த பொழுதிலிருந்து வளர்த்து வந்திருக்கிறார். இதை அவர் எங்கிருந்து எடுத்தார் என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை என குடும்பத்தார் சொல்கிறார்கள். ஆனா இவங்க ரெண்டு பேரும் மிகவும் அன்பாக இருந்திருக்காங்க. நாயின் உரிமையாளர் எங்க போனாலும் அவரை பின்தொடர்ந்து செல்வதோடு ஒருபோதும் அவரை விட்டு விலகாம இருக்குமாம் அந்த நாய். அவருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த நாய் அவருடனேயே இருந்திருக்கிறது. அந்த நாயின் உரிமையாளரின் குடும்பத்தார் சொல்லும் பொழுது, இந்த நாயை நாங்கள் எங்களுடைய வீட்டிற்கு அழைத்து செல்ல உள்ளோம், ஆனா அவரை போல எங்களால பாசமா இருக்க முடியுமா என தெரியவில்லை என சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால தன்னுடைய உரிமையாளரின் மரணத்திற்கு பிறகும் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் தினசரி ரயில் நிலையத்தில் காத்திருந்த புகழ்பெற்ற ஜப்பானிய நாய் ஹச்சிகோவோட இந்த நாயை ஒப்பிட்டு பலரும் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்துக்களை சொல்லி வராங்க.